எனக்கும் கொல்லுப்பிட்டி போலீஸுக்கும் என்ன சம்மந்தம் சொல்கிறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரிவ்யூ கொடுத்து பார்த்துருக்கிறீங்களா? இப்போ பாருங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததை என்ன வித்தியாசமாக ஒரு ஓயர் ரூம்ல ஒரு லாட்ஜுக்கு போயிட்டு ஒரு ஃபீல்ல போட்டிருக்காங்க பாருங்க. ஐடி கார்டு போனேன், நல்லா ரூம்ஸ்லாம் நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு, ஓரளவு க்ளீனாக வச்சிருந்தாங்க. ஏன்னா சாப்பாடு தான் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு, but it's okay. Hand cuff கொஞ்சம் துருப்பிடிஞ்சு போச்சு, மற்றபடி it's all fine, nice experience, officer are friendly அப்படின்னு colombo ல இருக்கிற கொள்ளுப்பிட்டிய.
நான் ஓவர் நைட்டில் ஃபேமஸ் ஆனது எப்படி சொல்கிறேன் சொல்கிறேன் அந்த வரலாற்று சம்பவத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் என்னோடய சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் வந்து சும்மா செம்மையாக போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்த கோவிடும் எக்கனாமிக் கிரைசிஸும் அடித்து சாப்பிட்டுச்சு, அது வேறு கதை. அப்படி நல்லா போய்கிட்டு இருந்த நேரம் ஒரு சிங்கப்பூர் கம்பெனிக்காக ஒரு வேலை செஞ்சேன். அந்த கம்பெனிக்காரர் என்ன பண்ணா, தம்பி நீ சிங்கப்பூருக்கே வந்து அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிரு அப்படின்னு. நாமளும் போவான் அப்படின்னு போயாச்சு. வரும்போது நிறையா பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு புது ஷார்ட்ஸு, புது ட்ரெஸ்ஸு, ஷூ ஷூவெல்லாம் வாங்கிட்டு டியூட்டி ஃப்ரீயில் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு நைட் ஒரு நைன் மாதிரி லேண்ட் ஆகியாச்சு. வீட்டுக்கு வரும்போது ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. வெள்ளவத்தில் தான் வீடு இருந்துச்சு. இந்த டைமில் நம்ம நண்பர் அனோஜன் அப்படிங்கிற நண்பர், அவர் வந்து லங்காபெல்லோட ஹெட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. அப்படி அது பம்பலப்பட்டியில் வந்த பயப்பில் என்ன சொல்லிச்சு, அந்த போத்தல் எல்லாத்தையும் நீ வீட்டில் வச்சுருந்தா எவனாச்சும் எடுத்து குடிச்சிருவான், ஏன் போத்தலை என்கிட்டயே கொண்டு வந்து இப்போவே கொடுத்துரு அப்படின்னு. ஃப்ளைட்டில் எப்படி வந்தனோ அதே மாதிரி அப்படியே ட்ரெஸ்ஸோட ராஜண்ணான்னு சொல்லி ஒரு அண்ணா இருந்தார். அவர் வந்து அவர் ஒரு டீச்சர், அப்போ டீச்சர், இப்போ டீச்சர் கிடையாது. அப்புறம் ரெண்டு பேரும் டிசைட் பண்ணால் ஓகே ஒரு த்ரீ வீல் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போதிலையும் எடுத்துகிட்டு த்ரீ வீல் ஏறி லங்கா பெல்லுக்கு போயிட்டு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் இப்போ சிங்கப்பூர் கதைகள், அந்த கதைகள், இந்த கதைகள் இருக்கும்ல. ஸோ டிசைட் பண்ணோம், பம்பலப்பீட்டில் சாரி கொல்பீட்டிலேருந்து வெள்ளவத்தை வரைக்கும் நடந்தே போவோம். நேரம் இப்போ ரெண்டு மணி. போகும்போது கொஞ்சம் தூரம் தான் வந்திருப்போம். அதில் அந்த ஒரு ஜங்ஷனில் ஒரு நாலு பேர் உட்காந்துருந்தாங்க. ஏ மல்லி என்ன அப்படின்னு கூப்பிட்டாங்க, அதாவது வாங்க அப்படின்னு. நாங்கள் யாரோ பிச்சைக்காரனோ இல்லை ரவுடியோ யாருன்னு தெரியாது, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். ஒர்க் பண்ணே ஓடி வந்து அப்படியே நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டி எங்கே போகிறீங்க அப்படின்னா, வெள்ளவத்தை போகிறோம். வெள்ளவத்தை எப்படி போகிறீங்க? நடந்து போகிறோம். ஒரு லுக் ஒன்று விட்டாங்க. இந்த மனுஷன் டீச்சர், அந்த மனுஷன் கொஞ்சம் நீட்டாக தான் இருந்துச்சு. நான் வந்து இப்போ சிங்கு ஃப்ளைட்டில் எப்படி வந்தேனோ அப்படியே ஒரு குட்டி ஷார்ட்ஸு, ஆம் கட், அதுக்கு ஷூ, இப்படி ஒரு லுக்கில் தான் வந்து நான் இப்போ இருக்கேன். இவங்களுக்கு வந்து மேலே ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
எனக்கு அப்பயே சந்தேகம்.
அது வந்து மஃப்டியில் இருந்த போலீஸ் ஐடி கார்டெலாம் கேட்டாங்க. ஐடி கார்டு வந்து அம்மாவுக்கு ஒரு தேவை காரணமாக நான் ஐடி கார்டு அம்மாட்ட கொடுத்துட்டு தான் நான் சிங்கப்பூருக்கே போனேன். அந்த டைமில் வந்து பாஸ்போர்ட் தான் இருந்துச்சு என்னோடய இதுக்கு, அதுவும் வீட்டில் வெள்ளவத்தில் இருக்கிற வீட்டில். ஸோ நான் காட்டும் போது இப்படி பர்ஸை காட்டி தான் சொன்னேன், பாருங்கள் என்கிட்ட ஐடி கார்டு இல்லை, ஐடி கார்டு அம்மா கிட்ட, பாஸ்போர்ட் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி. என்னோடய பர்ஸை பார்க்கணுன்னு சொல்லி அந்த போலீஸ்கார் வாங்கினார். வாங்கி பார்த்தா உள்ளுக்கு ஸ்ரீலங்கன் ருப்பீஸே கிடையாது. ஸோ அதுக்கு முன்னாடி நான் மலேசியாவும் போயிட்டு வந்தேன். So Malaysian currency, Singapore currency, அதில் அங்கே சிங்கப்பூரில் நடந்த சில பல சம்பவங்கள் மூலமாக அதில் ஒரு யூஎஸ் கரன்சி, அப்படி கரன்சி வேறு வேறு கரன்சி தான் அதுக்குள்ளே இருக்கே தவிர ஸ்ரீலங்கன் கரன்சியே அதுக்குள்ளே இல்லை. என் எனக்கு எந்த ஐடென்டிஃபிகேஷனும் கிடையாது நான் ஸ்ரீலங்கன் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு. பக்கத்தில் இருந்தார் அண்ணே, டீச்சர் ஐடியும் இருந்துச்சு, நேஷனல் ஐடியும் இருந்துச்சு. அண்ணனை போக சொல்லிட்டாங்க, நீங்கள் போங்க, நாங்கள் இவர்கிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டே போகிறேன் அப்படின்னாரு. இல்லை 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 நீங்கள் போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், ஓகே நீங்கள் போயிட்டு வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம டிடி கிட்டே இன்ஃபார்ம் பண்ணுங்கள். டிடினா இன்னொரு ஃப்ரெண்டு, இப்போ அவர் ஜெர்மனில் தான் இருக்கார், வெள்ளவத்தில் தானே பாஸ்போர்ட் இருக்குன்னு. நான் சொன்னேன் ஆமாம்மா சரி. வந்து ஒரு த்ரீ வீலில் ஏற்றினாங்க. நானும் வெள்ளவத்தை தான் போகுது, நம்ம வீட்டுக்கு தான் போகுதுன்னு நம்பி ஏறி உட்காந்தா அது எதிர்பக்கமாக கோல்பீட்டி பக்கமாக போச்சு. கோல்பீட்டியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டி போயாச்சு. இப்போது என்னை உட்காத்தி வச்சு கொஷின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ யார், உண்மையிலேயே நீ ஸ்ரீலங்கனா, ஏன் ஐடி கார்டு இல்லை, பாஸ்போர்ட் எங்கே? ஸோ நான் எல்லாமே சொன்னேன், இப்படி தான் இப்படி தான் இப்படி தான்னு. வேறு வழி இல்லை, நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு எழுதிட்டாங்க. புக்கிலலாம் எழுதி என்னை கொண்டு போயிட்டு செல்லில் போட்டாங்க. போட்டு லாக்அப்பில் போட்டாச்சு. நம்ம முன்ன பின்ன லாக்அப் வந்ததில்லை. நமக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்குது, எங்கேனாலும் சரி என்ன சுச்சுவேஷன்னாலும் சரி அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. ஆஹா நம்ம புதுசு முத முதல்ல செல்லுக்கு வந்திருக்கவே சரி இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம படுத்துட்டு காலை ஆட்டி ஆட்டி உட்காந்துருக்கேன். இந்த கேப்பில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு, இந்த டிடின்ற ஃப்ரெண்டும் வந்து இந்த அண்ணாவும் ரெண்டு பேரும் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை நாங்கள் எழுதிட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் காலையில் வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணாங்க, நம்ம அண்ணா ஒருத்தர் இருக்கார், முனிசிபல் கவுன்சில் மெம்பர் அவர். ஸோ அவருக்கு கால் பண்ணி, அண்ணா இப்படி என்ன பிரச்சனை, பதவு பிடிச்சிலாம் போட்டாங்க பதவுன்னு சொல்லி மூணு மணிக்கு காலையில். இப்போ இந்த டைம் இந்த விஷயம் கேள்விப்பட்டு நம்ம மனோஜன் ஃப்ரெண்ட் இருக்காப்புல, அவரும் வந்துட்டாப்படி இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு, முனிசிபல் கவுன்சில் மெம்பர் அவரும் கூப்பிட்டு போவந்தா ஓஎஸ்சி சொன்னார், நான் இங்கே இல்லை, நான் வெளியே இருக்கேன், நான் காலைல செவனுக்கு வருவேன், செவனுக்கு வந்து நான் என்னட்ட சிக்னேச்சர் வாங்கிட்டு தான் நீங்கள் கூப்பிட்டு போகணும், காலையிலேயே சிக்னேச்சர் வாங்கிட்டு கூப்பிட்டு போயிருங்க, ஏழரைக்கு பிந்திராதீங்க அப்படின்ட்டார். இவங்களும் சரி ஓகே இனி ஒன்றும் பண்ண முடியாது, நைட் ஒரு நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணு, காலைல செவன் தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து நான் கூப்பிட்டு போவோம், செவனுக்கெல்லாம் என்னை வந்து கூப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் ஓகே வந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி என்டர்டெயின்மெண்ட்டாக இருப்போம் அப்படின்ட்டு எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு தூக்கி தலையில் வச்சு படுத்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் தான் ரொம்ப முக்கியமானது. நான் செல்லுக்குள்ளே போயிட்டேன்னா இவங்க அந்த அணு இருக்கான்ல, நம்ம போத்தல் வாங்கிட்டு வந்த நண்பன், அவன் போத்தலோடையே தான் வந்திருக்கான். இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, சரி வந்ததான் வந்துட்டோம், போத்தலை எதுக்கு சும்மா வைக்க, குடிச்சிட்டு காலைல வந்து கூப்பிட்டு போ அப்படின்ட்டு போய் எல்லாரும் குடிச்சிட்டு அவங்க எல்லாரும் மட்டை ஆகிட்டாங்க. காலையில் எவருமே வரல. ஏழு மணிக்கு டைம் வந்து ஈஸ்டர் அட்டாக் முடிஞ்சு கொஞ்ச நாளில், லைக் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் colombo க்ரைம் டிவிஷனுக்கு அனுப்பி அங்கே நான் க்ளீன்னு சொன்னால் தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னுக்கு தான் வந்து ஓஎஸ்சி கூட்டி போக சொன்னார். இவங்க மிஸ். ஸோ இப்போ என்னென்ன பண்ணாங்க, ஹேண்ட் கஃப் எல்லாம் போட்டு ஒரு வெஹிக்கிளில் ஏற்றி colombo க்ரைம் டிவிஷன் நுகேகொடையில் இருக்குது, அதுக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ க்ரைம் டிவிஷனுக்கு போனால் காலை காலத்தால் நிறைய பேர் இருக்காங்க லைனில். அண்ட் அப்படி நடந்து போகிறேன், நடுவில் அந்த இதில் இந்த ஈஸ்டர் அட்டாக்கில் அரெஸ்ட் ஆன நிறைய பேர் இப்படி கட்டி போட்டு சங்கிலியில் போட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரும் என்னை இப்படி பார்க்குறாங்க, எல்லோருமே இப்படி பெரிய சைஸில் இருக்காங்க. நான் இத்தனூன்னு சைஸ் அந்த டைம், இப்போ அப்படி தான், அப்போ இன்னும் ஒல்லியாக இருப்பேன். ஸோ எனக்கு பயம், சரி நமக்கு சம்பவம் தான், பட் இப்போவும் என்டர்டைன்மெண்ட் தானே நமக்கு, கையில் ஹேண்ட் கஃப்லாம் போட்டிருக்கு, ஜாலியாக இருக்குது அப்படின்ட்டு போயிட்டுறேன். இவங்க ஃபஸ்ட்டாகவே என்ன கூப்பிட்டாங்க, நீ வா, நீ என்ன லைக் என்னை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்ல, என்னடா அவன் சின்ன பையன் மாதிரி இருக்கான், அவன் கூப்பிட்டு அப்படின்ட்டு. அவனை கூப்பிட்டு அந்த மேடையில் ஏறி அந்த அளவு இதெல்லாம் பார்ப்பாங்களா, அந்த மேடையில் ஏற்றி விட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு அங்கேருந்த ஒரு பெரிய போலீஸ்கார் கேட்டார். நான் சொன்னேன், இப்படி தான் ஐயா, நைட்டு ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருந்தேன், ஐடி கார்டு இல்லை, பிடிச்சி போட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. யார் கொல்பிட்டி போலீஸா அப்படின்னு. சார் என்ன பண்ணுற அப்படின்னா நான் சொன்னேன், இப்படி தான் நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கேன், சினிமாவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சினிமா சைட்டில் நான் கொஞ்சம் ஆக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓ அப்போ கேமரா தெரியுமா அப்படின்னாங்க. ஓ பண்ணுனே அப்படின்னு. தம்பிகிட்ட கேமரா கொடு அப்படின்னாங்க. அந்த மக் ஷோட் எடுப்பாங்களே போலீஸில், எப்படி அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு, அதுக்கு அந்த எடுக்கிற அந்த போலீஸ்கார அன்னைக்கு லீவா இல்லை இருந்தாங்களா எனக்கு தெரியாது, இப்போ என் கையில் கேமரா கொடுத்துட்டாங்க, தம்பி எல்லாரையும் ஃபோட்டோ எடு அப்படின்னு. இப்போ என்ன சம்பவம்னா என் ஹேண்ட் கஃபை எங்கே கலட்டவே இல்லை. ஸோ நான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன், இப்போ இதுதான் கேமரானா இப்படி தான் இப்படி தான் கை இருக்கு, இப்படி தான் ஃபோட்டோ எடுக்கணும். நான் வந்த ஒவ்வொரு கேரக்டராக என்னை இப்படி பார்க்கும், என்னையே பார்த்துட்டு இருக்கும். எல்லாருமே க்ரைம் பண்ணிட்டு வந்தவங்க எல்லாருமே என்னை ஒரு ஒருன்னு பார்க்குறாங்க. மற்ற மற்ற க்ரைம்ஸ் இருக்குது, இந்த சின்ன கஞ்சா வித்த கேஸு அந்த மாதிரி க்ரைம்ஸும் இருக்குது. நான் எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் ஒருத்தர் வந்தார், ஃபன்னி கேரக்டர்னு ஒரு க்ரைம் பண்ணிட்டு வந்த கேரக்டர். அந்த கேரக்டர் சொல்லிச்சு என்கிட்ட, எத்தனை ஃபோட்டோ தான் ஏன் எடுப்பீங்க, என்னோட ஆல்பமே இவங்கள்ட்ட இருக்கும், அந்த மனுஷன் அத்தனை தடவை வந்திருக்கும் போல், அத்தனை ஃபோட்டோ எடுபட்டிருக்கு இந்த மனுஷனை மட்டும். அப்படிலாம் காமெடிலாம் பார்த்துட்டு அப்பப்போ எனக்கு கேக் வந்துச்சு, ஜூஸ் வந்துச்சு. ஸோ அந்த கவனிப்பெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ அது முடிஞ்சிருச்சா, பன்னெண்டு மணி இருக்கும். வெஹிக்கிள் ஏற்றி மறுபடியும் கொல்பிட்டி போலீஸுக்கு கொண்டு போய் விட்டாங்க. அங்கே வந்து போய் ஹேண்ட் கப் போட போகிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே உட்காந்துருக்காங்க, எப்படி தலைவா மாதிரி கையெல்லாம் காட்டிக்கிட்டு உள்ளே போயிட்டேன். இப்போ அந்த என்னோடய திங்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு ரெடி. ஸோ இவங்க ஓஎஸ்ஓடையும் பேசிட்டாங்க. போயிட்டு போலீஸில் உட்காந்தா, இப்போ காலையில் எனக்கு போகிறதுக்கு முன்னாடியும் நைட்டும் எனக்கு சோ சாப்பாடு கொடுத்தாங்க. ரைஸ் கறி தான், காலையிலையும் அதே ரைஸ் கறி தான், இன்னொரு ரைஸ் கறி, புது ரைஸ் கறி. இப்போ அந்த கேப்பில் வந்து எங்கள் ஊருக்கும் கால் பண்ணி, என்னோடய சொந்த ஊருக்கு கால் பண்ணி நான் க்ரைம் இல்லாத ஆள் அப்படின்றதையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ரிக்வஸ்ட்டும் போயிருக்கு. ஸோ இந்த ரைட்டர் வந்து என்னை எழுதி அனுப்ப வேண்டியவர் வந்து அந்த ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது திருக்கோயில் அப்படின்ட்டு இருந்துச்சு என்னோடய சொந்த ஊர். இதை பார்த்த ரைட்டருக்கு வந்து அவர் அங்கே வேலை செஞ்சுருக்கார் போல். அவர் இப்போ வந்து ஓ இந்த ஊர்லையா நீங்கள் இருந்து வந்தீங்க, இங்கே நான் இங்கே தான் இத்தனை வருஷம் வேலை செஞ்சேன் அப்படின்னு அவர் என்னோட கதைக்க ஆரம்பிச்சிட்டார். இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், இல்லை நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்ட்டார் மதியம். ஐயோ சார் இல்லை நான் போகணும், நான் குளிக்க கூட இல்லை, நேற்று இப்போ காலையில் ஃப்ளைட்டில் ஏறும்போது முன்னாடி குளித்தது, நான் இன்னும் குளிக்கலை, நான் போகணுன்னு. இல்லை இல்லை அப்படின்னு. சரி உனக்கு சாப்பாடு தரேன். நான் சொன்னேன், இல்லை இல்லை வீட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் சாப்பாடு வேணும்னு. இல்லை இல்லை நான் எல்லாருக்கும் சாப்பாடு தரேன்னு சொல்லி எனக்கு நாலு பார்சல் சாப்பாடும் கொடுத்து தான் அந்த போலீஸ்காரனை அனுப்பி வச்சார். காலங்களும் ஓடிவிட்டன. ஸோ கோவிட் பீக் ஆயிடுச்சு.
எல்லாமே லாக்டவுன் எல்லாம் போட்டாச்சு, இந்த சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அப்போ வீட்டில் ஒரு நாள் உட்காந்துருக்கும் போது தான் எனக்கு டக்குன்னு தோணுச்சு, இந்த ஃபுல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து நல்லா தானே என்னை ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவ்யூ போடுவோம். சார்காஸ்டிக்காக லைக் நல்லா ட்ரீட் பண்ணாலும் அது ஒரு அன்னெசரி அரெஸ்ட் மாதிரி I felt. ரிவ்யூவாக போட்டேன் கூகுளில். போடும்போது தெரியும் இது எப்படியுமே கொஞ்சம் பற்றிக்கும்னு தெரியும், பட் இந்தளவுக்கு பற்றிக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நியூஸ் பார்க்குறதுக்கு அம்மா டிவியை போட்டப்போ தான் sun நியூஸில் என்னோடய ஃபோட்டோ வருதுன்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை எழுப்பினாங்க. That was the moment that was hit me so hard. நான் எழும்பி ஓடி வந்து பார்க்கும்போது அந்த நியூஸ் போயிருச்சு. பட் என்னடா போயிருச்சேன்னு சொல்லிட்டு அடுத்த சேனலை மாற்றும் போது thanthi tv யில் நான் இருக்கேன். அதுக்கப்புறம் இந்தியா டைம்ஸ்லேருந்து நீங்களே அதாவது இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் யாராச்சும் ஒருத்தங்க இதை கட்டாயம் பார்த்துருப்பீங்க இந்த ரிவ்யூவை. இந்த ரிவ்யூவை பார்த்து இதை ஃபாலோ பண்ணி டி நைன் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் Kerala police station, Tamil Nadu police station, அங்கே எங்கேன்னு இது ரொம்பவே ஒரு ட்ரெண்டாக மாதிரி போச்சுது. என்னோடய பேரை வந்து கொஞ்ச நாள் யூ போயிட்டு கூகுள் பண்ணாலே நான் எங்கேயாச்சும் இந்த ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ கொடுத்தது அப்படின்னு சொல்லி தான் வரும். So that was my story about அந்த அந்த WorldFamousStory. இந்த மாதிரி நமக்கே தெரியாமல் சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கும். ஸோ ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிட்டேன் அந்த சுச்சுவேஷனை, நான் பதறலை. ஸோ ரொம்ப காமன் கம்போஸ்டாக அந்த இடத்த நான் டீல் பண்ணேன். Because நான் எந்த தப்பும் பண்ணலன்னு எனக்கு தெரியும். அண்ட் அது ஒரு ஃபனி இன்சிடெண்ட்டாக முடிஞ்சதில் ஹாப்பி. பட் எல்லாருமே எல்லா போலீஸ் இன்சிடெண்ட்டுமே ஃபன்னியாக முடிகிறது இல்லை. ஸோ இன்னும் நிறைய வைரல் விஷயங்கள் செஞ்சேன், இங்கே வந்து நிறைய வைரல் விஷயங்கள் செஞ்சேன். ஸோ அதே ஒரு பிஸ்னஸாகவும் நான் மாற்றிக்கிட்டேன். ஸோ வைரல் இன்ஜினியரிங் பண்ணுறது தான் என்னோடய இப்போ ஒரு கம்பெனி வெர்டிக்கல் டாட் எல்கேன்ற கம்பெனி மூலமாக வைரல் இன்ஜினியரிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்காச்சும் அதாவது எந்த பிராண்டுக்காச்சும் ஏதாச்சும் வைரலாக பண்ணணும்னா நாங்கள் உங்களுக்கு அதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேபி நீங்கள் பார்த்த நிறைய வைரல் விஷயங்கள் நாங்களே இன்ஜினியர் பண்ணதாக கூட இருக்கலாம், அது உங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம், சொல்ல மாட்டோம். இந்த video sponsored by Ravana Industries. வேறு யாரும் இல்லை, அதுவும் நான் தான், என் கம்பெனி தான். ஜெர்மன் ஆர் எனி அதர் கண்ட்ரீஸுக்கு வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக போகணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப லீகலாக அண்ட் உங்களுடைய பணத்தை கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல போகணும்னு சொன்னால் நாங்கள் எப்போவுமே இருக்கோம். அண்ட் உங்களுக்கு ஒரு சிஸ்டம் வழங்கப்படும், அக்ரிமெண்ட் வழங்கப்படும், நீங்கள் பே பண்ணுறதுக்கு இன்வாய்ஸ் வழங்கப்படும். கம்பெனி தெஹிவலையில், colombo தெஹிவலையில் கம்பெனி இருக்குது. ஒஃபிஷியலாக நீங்கள் போய்ட்டு விசிட் பண்ணலாம். அது ரொம்ப ஸ்ட்ரக்சராக அழகாக வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வெப்சைட் வந்து வெப்சைட்டாக இல்லை மொபைல் ஆப்ஸாக இந்த மாதிரினா அதுக்கும் குவாண்டம் லைஃப் ஸ்பீட்னு ஒரு கம்பெனி இருக்குது. எல்லாத்துக்குமே லிங்க் வந்து கீழே இருக்குது. அடுத்த வீடியோவில் அடுத்த வைரலாக நான் என்ன பண்ணேன்றதோட சந்திப்போம். பாய்.